பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாயாஜாலமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். தமனா வந்து பூஜை பண்ண விடாமல் தடை பண்ணிடுறாங்க. கடைசி நேரத்தில் வந்து விளக்க ரெண்டு நிமிஷம் வந்து பிடிச்சிருக்கணும். இருப்பினும் தமனா செஞ்ச காரியத்தினால இதை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் கவனம் வந்து சதறிடுது. உடனே அந்த விளக்கை வந்து கீழே வந்து போட்டுட்டாங்க. அப்பாடா, இந்த பூஜையை செய்ய விடாமல் தடுத்தாச்சு, யாருக்கும் தெரியாமல் அந்த தாலியை வந்து எடுக்க வேண்டியதான்னு சொல்லி தமனாலே எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. யாருக்கும் தெரியாமல் அந்த தாலியை வந்து தந்திரமான முறையில் வந்து எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு அந்த சாமியார்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்ப்போம், இன்னும் ரெண்டு நிமிஷம் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வேக வேகமாக போங்கன்னு சொல்லி தமனா, ரகுவரன், சாவித்திரி மூணு பேரும் வேக வேகமாக போகிறாங்க. எப்படியோ நீங்கள் கேட்ட மாதிரியே அந்த டயத்துக்குள்ளே நாங்கள் கொண்டு வந்து கொடுத்துட்டோம், இந்தாங்க தாலிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லி வந்து கொடுக்குறாங்க. சரி, நீங்கள் கொடுத்துட்டீங்களே, இனிமேட்டு இதை எங்கே வைக்கணுமோ அங்கே நான் பாதுகாப்பாக வச்சிட்றேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து பூஜைக்கான ஏற்பாடை நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லா பூஜையும் வந்து சிறப்பாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க தமனா. எப்படி இருந்தாலும் நம்ம வந்து ஜெயிக்கணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப சித்தார்த்துக்கிட்ட ராணி வந்து பேசுகிறாங்க. என்னையா இங்கே வச்சுருந்த தாலி எங்கேயா போச்சு அப்படின்னு சொன்னோன்னே, என்னது தாலியை காணுமா, நீ பாட்டப்படாத ராணி, அது உனக்கு நல்லதுக்கு இல்லை, நாங்கள் வந்து பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக தாலி இருக்கிற இடம் எங்கெங்கே வச்ச ஞாபகப்படுத்தி பாருங்கிறாங்க. இங்கே தாயா வச்சுருந்தேன், அது எங்கேயா போகும், யாரோ நமக்கு தெரியாமல் ஒருத்தவங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற நாலஞ்சு பேர் தான், தாத்தா பாட்டி தர்ஷினி மலர்வெளிங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்றாங்க. பத்மநாபன் வந்து நிற்கிறாங்க. என்னம்மா ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே தாலியை காணோம், எல்லாம் இந்த சாவித்திரியோட விஷயமாக தான் இருக்கும், இவங்களை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்துலேருந்து எல்லாரும் கோபமாக இருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க செஞ்சுருக்கீங்க, மரியாதையாக இங்கே யாராவது எடுத்திருந்தா கொடுத்துருங்கிற மாதிரி கேட்டோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியல. என்ன தம்பி எங்கள் மேலே சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே நம்பூதிரியை வர சொல்லுவோம், எதுவாக இருந்தாலும் அவரு பார்த்துப்பாங்கன்னு ராணியும் நம்ம பத்மநாபனும் சொன்னோன்னே அப்படியே வேக வேகமாக வந்து நம்பூதிரிக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. என்ன ஆச்சுமா அப்படின்னு சொல்லும்போது அவசியம் நீங்கள் வரணும், பூஜை பண்ணிகிட்டு இருந்த விஷயத்தை வந்து சொல்லி முடிக்கிறாங்க. அந்த இடத்துல கரெக்டாக வந்து பூஜை பண்ண முடியல. அதே சந்தர்ப்பத்தில் வச்சிருந்த தாலியை வேற காணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அப்படியா நான் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லி சோழியை வந்து உருட்டி விட்றாங்க. நம்ம நம்பூதிரி சோழியை உருட்டி விட்டோன்னே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தாலி எங்கேயும் போகல, இந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, சாமி இந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்கா, ஆனால் என்கிட்ட இல்லையே, உன்கிட்டேருந்து யாரோ ஒருத்தர் வந்து எடுத்து பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த தாலியை வச்சு, நீ எதுக்கும் கவலைப்படாத, ஒரு பொம்மி போல் இருக்கிற ஒரு பொண்ணு உனக்காக திருப்பி வருவாங்க. ஆனால் பொம்மின்னு சொல்லலை, பொம்மி போல் இருக்கிற வேறு ஒரு ஆவியை தான் சொல்கிறாங்க போல் அந்த இடத்துல. உடனே யார் இருப்பா ஒன்றும் புரியலன்னு சொல்லி தமன்னாலேருந்து எல்லாரும் பயப்படுறாங்க. அந்த தாலி வந்து நம்மக்கிட்டே இருக்கிற வரைக்கும் தான் சித்தார்த்தையும் நம்ம ராணியும் பழி வாங்க முடியும். அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் சாத்தியங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. இப்போதைக்கு நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சாமியார் என்ன சொல்கிறாங்கங்கிற விஷயத்தை கேட்டுட்டு கண்டிப்பாக அங்கே போய் சொல்லணுங்கிற மாதிரி சொல்ல வராங்க அந்த மந்திரவாதிகிட்ட. உடனே நீ எதுக்கும் கவலைப்படாத ராணி, உனக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும், உன் வாழ்க்கையை யாராலையும் வந்து தட்டி பறிக்க முடியாது அப்படின்னு நம்பூதிரி வாக்குறுதி கொடுக்குறாங்க. உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், வீட்டில் இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு தனியாக வந்து சொல்கிறாங்க. சாவித்திரி எல்லாம் வந்து யோசிக்கிறாங்க ரகுவரன்லேருந்து, என்னது நம்ம கூட இருக்கும்போது சொல்லியிருந்தா கூட பிரச்சனை இல்லை, இப்போன்னு பார்த்து இப்படியெல்லாம் வந்து நடக்குதேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து அவங்க வந்து யோசிக்கிறாங்க. இருப்பினும் ரகசியத்தை சொல்லிட்டு போகிறாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம், இதை வீட்டில் இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் சொன்னால் உனக்கு பாட்டப்படுவீங்கன்னு தான் நான் சொல்லலை, தயவு செஞ்சு கொஞ்சம் உஷாராக இருமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எதுவும் கேட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த மந்திரவாதியை பார்க்கலான்னு சொல்லிட்டு இவங்க வேக வேகமாக போகிறாங்க. போயிட்டு தாலியை வச்சு நான் பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன், அது என் இடத்துக்குள்ளே இருக்குது, உன் இடத்துக்குள்ளே இருக்க ரைட்டு, ஆனால் பொம்மி போல் யாரோ ஒருத்தவங்க வருவாங்க, வந்து உன்கிட்ட இருக்கிற அந்த தாலியை வந்து எடுத்துகிட்டு போவாங்கன்னு சொல்கிறாங்க, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எதுக்கும் யோசிக்காதீங்க, உங்களுக்கும் எனக்கும் இல்லை, எனக்கும் ராணிக்கும் நீங்கள் எத்தனையோ வாட்டி எத்தனையோ பேர் வந்து வர சொல்லியிருக்கலாம், ஆனால் இந்த வாட்டி நான் பார்த்துப்பேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். யார் வந்து அந்த தாலியை வந்து மீட்டு எடுத்து கொடுப்பா நம்ம ராணிக்கிட்ட, அதை வச்சு பூஜை பண்ணுறப்ப திருப்பி வந்து தடை எதுவும் செய்வாங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.